அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். மாந்தி சந்திரன் சாகரத்தில் நின்றார். ரோகிணி அஸ்தம் திருவோண நட்சத்திரத்தில் நின்றால் கண்டிப்பாக தாய்க்காக, கண்டிப்பாக தாய்க்காக. அப்ப மாந்தி நின்ற நட்சத்திரம் சந்திரன் வே சந்திரனுடைய நட்சத்திரமாக இருந்தால் சந்திரனின் மூலத்திரிகோணம் எது என்று சொன்னால் ரிஷபம். சந்திரனின் மூலத்திரிகோணம் ரிஷபம். ரிஷபம் எந்த கட்டமாக வருகிறதோ அது நமக்கு வந்து என்ன சொல்லலாம்னா வேலை செய்யாது. வேலை செய்யாதுன்னா அதோடைய உயிர்காரகம் வந்து அடிபட்டு போகும். பொருள்காரகம் அதுல இருந்து நம்ம வேணாலும் எவ்வளவு வேணாலும் எடுக்கலாம். மாந்தி வந்து பொருள்காரகத்தை அள்ளி கொடுப்பான். அது ஆதி காலத்தில் வந்து மாந்தியை பற்றி மாந்தி என்று சொல்லக்கூடிய கோட்டுக்கு நேரம் திரவியக்காரன் தான் போட்டு. அது உண்மையா? உண்மைதான். அதுல எந்த வித மாற்றம்லாம் கிடையாது. அப்ப மாந்தி சந்திரன் சாரத்தில் இருந்தால் தயிர் தயிர் இருக்கு இல்லையா, பாலுக்கு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து புரை ஊற்றுவாங்க. தயிர் எத்தனைக்கான மிக்ஸ் பண்ணுவாங்களா, அது வந்து மாந்தி நமக்கு சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருந்தால் அந்த புரையை நீங்க உங்க கையால ஊத்தினால் அந்த தோஷம் போகும். அரிசியை மாவாக்கி எறும்புகளுக்கு வந்து என்ன சொல்லலாம்னா போடணும். அரிசியை மாவாக்கி எறும்புகளுக்கு கண்டிப்பாக போடணும். உப்பு நீரை நேரில் வந்து உப்பை கரைத்து உங்க கையாலே வாசல் தெளி வாசல்ல கொஞ்சம் வந்து ஒரு கப்பு தெளித்தீர்கள் என்று சொன்னால் கர்மா குறையும். ஒரு மண் உண்டியல் வாங்கும். மண் உண்டியல் வாங்கி அதுல வந்து என்ன சொன்னான்னா வந்து அதுல ஒரு வெள்ளை இந்த சுண்ணாம்பு இது வச்சு அம்மா அம்மா அப்படின்னு வந்து அந்த உண்டியல் எழுதணும். எழுதி திருப்பதி போவதற்காக அந்த உண்டியல்ல வந்து டெய்லி வந்து என்ன செய்யணும், ஒரு ரூபாயோ பத்து ரூபாயோ நம்ம தகுதிக்கு தக்கன போட்டு வந்து திருப்பதி கோவில் உண்டியல் திருப்பதிக்கு போய், ஏன்னா அது சந்திர தோஷமுடைய ஸ்தலம், சந்திரனுடைய தோஷத்தை போக்கக்கூடிய ஸ்தலமாக இருக்கிற காரணத்தினால மாந்தி சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருந்தால் தயவு செய்து திருப்பதி போங்கள். போய் வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து மாற்றங்கள் கண்டிப்பாக வரும். அதில் எந்த வித மாற்று கருத்தும் கண்டிப்பாக கிடையாது. மாற்றங்கள் கண்டிப்பாக வரும். நீங்க போயிட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு சக்சஸ் என்று சொல்லக்கூடியது கண்டிப்பாக கிடைக்கும். அதற்கு அடுத்து என்ன சொல்லலாம்னா வந்து திருப்பதி போய் அந்த காசு அந்த உண்டியில உடைச்சு உங்க கையாலே போடணும். எப்பயுமே மாரியம்மன் கோவிலில் வந்து திங்கட்கிழமை சந்திர ஓரையில் ஒரு பாக்கெட் உப்பு வாங்கி கொடுத்துடணும். மாரியம்மன் கோயில்ல திங்கட்கிழமை சந்திர ஓரையில் ஒரு பாக்கெட் உப்பு தானம் பண்ணுவது இந்த மாந்தி சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கின்ற தோஷத்தை போக்கணும். மாதத்தில் வந்து திங்கட்கிழமை அல்லது திங் திங்கட்கள் திங்கட்கிழமை அன்று சிறிது பால் சிறிது பாலை ஆற்றிலோ கிணற்றிலோ வேப்ப மரத்தின் அடி மூட்டிலோ நாம் ஊற்றுவது நமக்கு இந்த மாந்தி தோஷத்தை போக்கும். இது ரொம்ப சம் சிம்பிளான பரிகாரம் தான். மாதத்தில் திங்கட்கிழமை திங்கட்கிழமை நீங்கள் வேப்ப மரத்து மூட்டில் வந்து என்ன சொன்னா பாலை சிறிது ஊற்றுதல். கிணறு ஆறுகள்லாம் நீங்கள் தேட முடியாது. வேப்ப மரம் வந்து கண்டிப்பாக நம்ம கண்ணு முன்னாலே இருக்கக்கூடியது. பாலை ஊற்றினாலோ கண்டிப்பாக மாந்தியோடைய தோஷத்தை குறைக்கலாம். திங்கள் கிழமை தோறும் சிவபெருமானுக்கு பாலபிஷேகம் பண்ணலாம். இதை எப்பயாவது மாசத்துல ஒரு தடவை பண்ணுங்க. மாந்தியால் திரவியம் வரும். மாந்தியோடைய தோஷத்தால் உண்டான ஒரு ஆதிபத்தியம் பாதிக்கப்பட்டே இருக்கும். அது உங்களுடைய கர்மா, அதை யாராலையும் மாத்திக்கிட முடியாது. ஆனால் மாந்தியால் வருமானம் வரணும்ல. அப்ப இந்த நான் சொன்ன பரிகாரம் எல்லாம் வருவாரம் வருமானம் வருவதற்கு திங்கள் தோறும் சிவனுக்கு பாலாபிஷேகம் பண்ணுவது. சரி, ஒரு பால் பாக்கெட்டை வாங்கி கொடுத்துட்டு வந்துட்டீங்க அப்படின்னா அவங்க எந்நேரம் பண்றாங்களோ அந்த நேரம் உங்களுக்கு அது யார் வாங்கி நீங்க வாங்கி கொடுத்தீங்கன்னா அவங்க பண்றது உங்களுக்கு தான் அது சேரும். அதை யார் வேணாலும் பார்த்துட்டு போட்டோம், அவர்களுக்கு பார்க்க கொடுத்து வச்சிருக்கு. நமக்கு சில நேரங்கள் பார்க்கவே கொடுத்து வச்சிருக்காது, நம்ம வாங்கி கொடுத்துட்டு வருவதுக்கு தான். சில நேரங்கள் நம்ம கோயிலுக்கு மாலை வாங்கிட்டு போறோம், சார் வச்சிருங்க சார், நாங்கள் பிறகு வந்து சாமானை எல்லாம் பண்ணிட்டு அதுக்கு பிறகு வந்து போட்டுக்கிடுறோம், ஒண்ணுமே செய்யலாம் ஒன்றும் வச்சிருங்க. அது போய் அது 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 கரெக்டு, வேற ஒன்றும் பண்ண முடியாது. அதற்கடுத்து என்ன சொன்னான்னா தண்ணீர் தானம் பண்ணணும். மாந்தி சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருந்தால் தண்ணீர் பாட்டில் வாங்கி தானம் பண்ணுவது சிறப்பானது. கண் தானம் செய்கிறேன் என்று எழுதி வைப்பது நல்லது. இதை கண்டிப்பாக செய்யணும். இதை ரெகுலராக வந்து எந்த ஒரு மனிதன் வந்து செய்து வந்தானோ அவனுடைய வாழ்க்கையில் வந்து மாந்தியால் ஏற்படக்கூடிய சங்கடங்கள் பிரச்சனைகள் வந்து தீரும். அப்ப இதெல்லாம் உண்மையா அப்படின்னா வந்து நூறு பெர்சன்ட் உண்மை. மாந்தி என்பது யாரோடு தொடர்பு கொள்ளும்? கரணநாதனை கை வைக்க பிறந்தவன் தான். கரணம் தப்பினால் மரணம் என்று சொல்லக்கூடிய ஆதிபத்தியமுடைய அந்த சூழ்நிலையை வந்து நமக்கு வந்து உருவாக்கி பிரச்சனையை கொடுக்கும். எப்படி இருந்தாலும் தொண்ணூத்தி ஒன்பது பெர்சன்ட் வந்து இந்த மாந்தி என்று சொல்லக்கூடிய கிரகம் கரணநாதனுடைய சம்பந்தப்படும். ரெண்டாவது என்ன சொன்னான்னா மாந்திக்கு வந்து ரெண்டாவது பார்வை உண்டு, ஏழாவது பார்வை உண்டு, உண்டு பன்னெண்டாவது பார்வை உண்டு. அது ஒரு கொடூரமான கிரகம், கொடூரமான கிரகம். ஆனால் பொருளாதாரத்தை வந்து என்ன சொன்ன வளர்ச்சி பண்ண பண்ணி பண்ணி வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம். பொருளாதாரத்தை வந்து பெரிய வளர்ச்சியெல்லாம் பண்ணி கொடுக்கும், அதுல எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் கண்டிப்பாக உயிர்காரகத்தை வந்து அதை எடுத்துரும். நம்மளை அறியாமலே அந்த உயிர்காரகம் வந்து போயிடும். அதற்கு ரொம்ப ஷார்ட்டான ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு கிரகம் ஒரு ஒரு மாந்தி எந்த கிரகத்தில் நிற்கிறதோ, எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறதோ, அந்த கிரகத்திற்குண்டான அந்த அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான கிரகத்தோடைய மூலத்திரிகோண வீட்டை பாதிக்கும். அதுல மாற்றம்லாம் கிடையாது, அது கண்டிப்பா பாதிச்சே ஆகும். நம்ம அதை வந்து சரி பண்ணிடலாம் அப்படின்னா வந்து என்ன சார், சரி பண்ணுவது என்பது என்ன சொன்னா ஒரு ரேரான விஷயங்கள் தான். ஏன்னா இவங்களுடைய பிறப்பே வந்து ஒரு கட்டத்தோடைய உயிர்காரகத்தை வந்து இழக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய விதி வந்து கண்டிப்பாக உண்டு. வேறங்கெல்லாம் மாந்தி வந்து சூரியனுடைய நட்சத்திரத்துல, அப்ப அந்த மூலத்திரிகோண வீடு ஆகிய சிம்ம வீடுடைய உயிர்காரகம் இல்லை, தாபனும் கிடையாது, கூட பிறந்தவங்களும் கிடையாது. அந்த வர்க்கத்தோடைய சூரியனுடைய சார்ந்த அந்த வர்க்கத்தோடைய நட்பு வட்டாரங்கள் சுற்றத்தார்கள் வந்து இன்று வரை வந்து என்ன சொல்றாருன்னா வந்து ஒரு கல்யாணம் நல்லது கெட்டதுன்னா வந்து தவ தகவல் சொல்லுவாங்க, வீட்டுக்கு பத்திரிக்கை கொண்டு வருவாங்க. அந்த நேரத்தில் வந்து போய்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையை தான் இன்று வரை உருவாக்கி கொண்டிருக்கிறதே தவிர மற்றபடி வந்து என்ன சொல்றேன்னா அப்பா வழி உறவு முறைகளில் இருக்கின்ற எந்தவித வந்து ஒரு ஆஹ் அமைப்பையும் இன்னைக்கு வரை கொடுக்கவே இல்லை. அப்ப அப்பா இளம் வயதில் இறப்பு, இருபத்தி ரெண்டு வயதில் இழப்பு. இழந்த பிறகு என்ன சொன்னான்னா இருபத்தி ஏழு வயசுல நான் பூ ஊரை விட்டே வந்து கல்யாணம் முடிச்சோன்னு வந்துட்டேன். இன்று வரை வந்து என்ன சொன்னான்னா வந்து ஆஹ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் வருடம், தொண்ணூத்தி ஒண்ணுல கல்யாணம், தொண்ணூத்தி ரெண்டாவது வருடம் ஊரை விட்டு கிளம்பி வந்ததுதான். இன்று வரை வந்து அடுத்த ஊரில், எங்க ஊர்ல இருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தள்ளி வீடு கட்டி எல்லாம் கட்டி தோட்டம் துறவு எல்லாம் வாங்கி வந்து என்ன சொன்னான்னா வந்து பெரிய யோகத்தில் இருந்தாலும் இன்னைக்கும் பூர்வீக வீட்டுக்கு வந்து போய் ரெண்டு நாள் போய் வந்து தங்க முடியல, தங்கறதுக்கு உண்டான சூழ்நிலையை வகுக்க மாட்டேங்குது, சூழ்நிலையை கொடுக்க மாட்டேங்குது. நமக்கு ஆசை இருக்குது, நம்ம பிறந்த வீட்டுல வந்து போய் ரெண்டு நாள்னாலும் எல்லா வசதிகளும் இருக்கிறது, சமையல் பண்றதுக்கும் வசதி இருக்குது, எல்லாம் இருந்தோம். அந்த இடத்தில் போய் ஒரு இரண்டு நாள் போய் இருந்து சந்தோஷமாக நிம்மதியாக சொந்தங்களையும் சுற்றத்தார்களையும், சொந்தங்கள் எங்க இருக்காங்க, ஊர்ல எங்க எவன் போனாலும் என்ன சொன்னா அவன் பிள்ளைகள் தலையெடுத்து வந்து வெளியிடத்துக்கு வேலைக்கு போயிட்டாங்க. வயதானவர்கள் இருக்கிறார்கள், ஓர் இருவர்கள் இருக்கிறார்கள். இல்லைன்னா வந்து என்ன சொன்னா வீடுகள் பூட்டி கிடக்கிறது. இதுதான் இன்னைக்கு வந்து என்ன சொன்னா பூர்வீகத்தோடைய உண்மையான நிலைமைகள்.
இதெல்லாம் வந்து வருத்தப்படக்கூடிய விஷயம்தான். அடுத்த ஜென ஜெனட்டிக் வந்து அந்த இடத்துல போய் நின்னா தான் வந்து என்ன சொன்னா அவங்களுக்கு அந்த எனர்ஜி கிடைக்கும். அது அந்த மாந்தி நின்றதோடைய தோஷங்கள் வந்து பெரிய பாதிப்பை கொடுத்துருக்கிற காரணத்தினால நீங்களும் வந்து என்ன சொன்னா உங்களுக்கு மாந்தி ஒவ்வொரு இதாக வந்து எல்லா எல்லா நட்சத்திரத்துக்கும் சொல்றேன். இன்னைக்கு வந்து இவ்வளவுதான் சொல்றோம். ஏன்னா நீங்க இந்த இன்னைக்கு நேற்று போட்ட வீடியோக்குள்ளே வந்து என்ன சொன்னான்னா வந்து நெட்டு ப்ராப்ளம் அப்படிங்கிறதுனால பிராட்பேண்ட் வந்து சரியா ஒர்க் ஆகலை. நேற்று போட்டதுலேயே ஒரு வீடியோ என்ன ஏறிக்கிட்டு இருக்கு, இன்னைக்கு நாலு வீடியோ இதோட பேசியாச்சு. அதற்கடுத்து என்ன சொன்னான்னா இன்னைக்கு எப்படி ஏத்துறது அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு ஒரு வழி வேணும். அதனாலதான் இன்னைக்கு சீக்கிரமாவே ரெக்கார்டிங்கை முடிச்சிட்டேன். இந்த நாளை நாலு நாற்பது நாலே முக்காலுக்கே முடிச்சிட்டேன். இனிமேல் வந்து என்ன சொன்னா வெளியே வந்து செல்லை கொண்டு போய் அப்படி கொஞ்சம் வாக்கிங் கணக்காவோ வண்டியில போய் போகும்போது ஒவ்வொரு வீடியோ வந்து கண்டிப்பாக பன்னெண்டு மணிக்குள்ள ஏற்றிடுவேன். எல்லாரும் பார்த்து பயன்பெறுங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பதற்கு வாழ்த்துக்கள் கூறி எல்லாரும் நிதானமாக படிங்க. நிறைய சந்தேகங்கள்லாம் வந்துடாம, எப்பயுமே சந்தேகம் வந்துருச்சுனாலே வந்து என்ன சொன்னா நம்ம ஒரு ஆளை தேட வேண்டியது. யாரையும் தேடாதீங்க. ஒரு வீடியோ ஒண்ணுக்கு ரெண்டு தடவை போட்டு பாருங்க, கண்டிப்பாக புரியும். ஜோதிடம் படித்தவர்கள் தான் இதை பார்க்க முடியும், வேற யாரும் பார்க்க முடியாது. அதனால் சந்திரன் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் மாந்தி இருந்தால் அந்த உணவுகளை தரும். இப்ப ரோகிணியில இருந்தால் நாவல் பழம் தானம் பண்ணுங்க. ஆஹ் அஸ்தத்துல இருந்தால் வந்து ஆரஞ்சு பழம்னு நினைக்கிறேன், தானம் பண்ணுங்க. அதற்கடுத்து வந்து என்ன சொல்றேன்னா திருவோணத்துல இருந்தா கேசரி தானம் பண்ணுங்க, சீத்தாப்பழம் தானம் பண்ணுங்க. இப்படி தானம் பண்ண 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 நீங்கள் மாந்தி நின்ற நட்சத்திரத்திற்கு உண்டான உணவுகளையோ பணங்களையோ பழங்களையோ விரயம் பண்ண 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 உங்களுக்கு கஷ்டம் வந்து கண்டிப்பாக குறையும். ரொம்ப ஈஸியான பரிகாரம். அடிக்கடி வேப்ப மரத்திற்கு வந்து திங்கட்கிழமை சந்திர உரையில் பால் ஊற்றுங்கள். கண்டிப்பாக மாந்தி தோஷம் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு குறையும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.